Banana walnut cake கற்றுக்கிட்டு சமைச்சேன்னா, சமைச்சு அந்த மாதிரி இது பண்ணது I think விக்கிக்காக மட்டும் தான் நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். கேக் பிடிக்கும்.
ஓகே.
ஸோ அவருக்கு எந்த கேக் பிடிக்குமோ அந்த கேக் வந்து கற்றுக்கிட்டு பண்ணேன்னு இருக்கிறது ப்ராபப்ளி I can say.
Okay.
முன்னாடி கேக் பண்ண தெரியும், பட் அவருக்கு எந்த ஃப்ளேவர்ஸ் பிடிக்கும், என்ன பிடிக்கும், அப்படி எந்த டைப் ஆஃப் கேக் பிடிக்கும்னு இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு ப்ராபப்ளி பண்ணியிருக்கேன். Yeah, that is the only thing that I can.
super. அது என்ன டைப், என்ன flavour madam?
I think it was a banana walnut cake that he likes.
எல்லாமே எக்ஸாட்டிக் தான் மேடம். அவருக்கு பனானா வால்நட் கேக் அது தனியா ஸ்பெசிஃபிக்கா. சூப்பர். ஸோ விக்கி சாருக்காக தான் நீங்க அதை ரொம்ப ஆசைப்பட்டு சமைச்சீங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா.